ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல ரெண்டு நாடுகளுக்குள்ள பெரிய போர் நடந்துட்டு இருக்கு. போர்ல காயமடைஞ்ச வீரர்கள் சில பேரு காட்டு வழியா யாருக்கும் தெரியாம பதுங்கி போயிட்டு இருக்காங்க. இவங்க போயிட்டு இருக்கும்போது ஒருத்த மட்டும் அவனோட கேப்டன் கிட்ட, நான் செத்துட்டேன்னா என் ஒய்ஃப் கிட்ட அவளை மட்டும் தான் நான் உண்மையா லவ் பண்ணேன்னு சொல்லுங்கன்னு சொல்றான்.
நான்
இவன் சொல்லி முடிச்சதும் எதிரி நாட்டு படைகள் இவங்களை தாக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எதிரிகள் எல்லாரும் சேர்ந்து அடிப்பட்ட வீரர்களை கொடூரமா கொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒரு சோல்ஜர் மட்டும் உயிருக்கு போராடிட்டு இருக்கான். அந்த நேரத்துல உலகத்தை அழிச்சு அதோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிற ஒரு கொடூரமான பிசாசு அவன் கண்ணு முன்னாடி தெரியுது. இவனை குத்துறதுக்காக எதிரி நாட்டு சோல்ஜர் ஆயுதத்தோட நடந்து வரான். அந்த அன்னைக்கு சூரிய கிரகணமா இருக்கிறதுனால பிசாசுக்கு அதோட கெட்ட சக்திகள் கிடைச்சிருது. அதோட சக்திகளை வச்சு நேரத்தை கொஞ்சம் மெல்லமா நகர மாதிரி பண்ணிட்டு கீழே கிடக்கிறவனை பார்த்து, எனக்கு வேண்டியது நீ கொடுத்தா நான் உன்னை காப்பாத்துறேன்னு சொல்லி அவனை வசியப்படுத்துது.
எனக்கு
இவனும் உயிர் மேல இருக்க ஆசையினால பிசாசு கிட்ட சரின்னு ஒத்துக்கிறான். அதுக்கப்புறம் அந்த பிசாசு அதோட நாக்கை அதுவே கடிச்சு கட் பண்ணி கீழே கிடக்கிறவனோட வாயில கொண்டு போய் துணிக்குது. அவன் அதை முழுங்கினதுக்கு அப்புறம் இவங்களை அட்டாக் பண்ண எதிரி படைகள் போதி தர்மன் நோக்கு வர்மம் பண்ண மாதிரி அவங்களுக்குள்ளேயே சுட்டுக்கிட்டு செத்துறாங்க.